Bheeman உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு மேடையில் வந்து பேசியிருந்தாரு. இந்த மாதிரி நீங்கள் கிறிஸ்தவராக உணர்ந்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்கள் அண்ணன் என்னுடைய தம்பி விஜய் அவர்களுக்கு வாக்களிங்க. நீங்கள் வந்து ஒரு முஸ்லீமாக உணர்றீங்க அப்படின்னா உங்கள் முஸ்லீம் தலைவருக்கு வாக்களிங்க. ஆனால் ஜாதி மதம் என்று பிரியாமல் நீங்கள் வந்து தமிழன் என்று நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் எனக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த இடத்துல அண்மையில் என்னுடைய உறவினர்கள் இரண்டு பேர்கிட்ட நான் பேசும்பொழுது அவங்க எங்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, சீமான் வந்து நம்மளெல்லாம் பிரித்து பார்க்குறாரு, நம்மளாம் தெலுங்கு பேசுகிறோம், அதனால வந்து பிரித்து பார்க்குறாரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து என்கிட்டையும் சொல்லியிருந்தாங்க. அவங்ககிட்ட நான் உணர்வுபூர்வமாக என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நான் பிறந்த ஊர் இது, நான் இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னை வாழ வச்சது தமிழ், வாழ வைப்பது தமிழ் அப்படிங்கிறதுனால நான் தமிழனா தெலுங்கனா இல்லை கன்னடனா இல்லை வந்துட்டு ஹிந்தி பேசக்கூடிய ஒரு வடமாநிலத்து ஆளாங்கிறது அந்த சண்டைக்கு நான் வரல. என்னை வாழ வைக்கும் தமிழை நான் வாழ வைக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வுபூர்வமாக நான் இருக்கிறேன். இப்போ கன்னடம் பேசுகிறவங்க இல்லை தெலுங்கு பேசுகிறவங்க மற்ற மொழி பேசுகிறவங்க வந்து பேசிகிட்டே இருந்தாலும் இங்கே நாம அரசியல்னு வரும்பொழுது நம்ம பிரிஞ்சு நிற்கிறது தான் நம்மளை ஆள்பவர்களுக்கு பெரிய பலமாக அமைகிறது. அதனால அரசியல் முடிவுகள்னு வரும்பொழுது இங்கே வந்து மதமாவோ ஜாதியாகவோ இல்லை வந்துட்டு இனமாகவோ பிரிஞ்சு இல்லாமல் நம்மளுடைய உணர்வு அப்படின்னு வரும்பொழுது தமிழ், தமிழ் தேசியம் அப்படின்னு வரும்பொழுது நம்ம வைக்கக்கூடிய ஒரே கணக்கு தமிழ் அப்படின்னு தான் வைக்கணும் அப்படின்ட்டு. இப்போ இதுக்கு முன்னாலேயோ செந்தமிழன் சீமான் அவர்கள் யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது நீ வந்து ஜாதி பார்த்து நீ ஓட்டு போட்டா அந்த ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. அப்ப நீ வாக்களிக்கும் போது எந்த விஷயத்துல மனசுல வச்சுட்டு நீ வாக்களிக்க போற, இதுதான் இங்க வந்து கேள்வி. இங்க வந்து மக்களை வந்து ஜாதி ரீதியாவோ மத ரீதியாவோ பிரிச்சு வச்சு அந்த பிளவுல அரசியல் படக்கூடிய ஒரு எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா செந்தமிழன் சீமானுக்கு இல்லை அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். கடந்த 15 வருடங்கள்ல 10 வருட தேர்தல் அரசியலை பயணிச்சிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வந்து பல விஷயங்களை முன் வச்சிருக்கு. ஆனா சில அவதூறுகளை கண்ணுக்கு முன்னால் இப்படி வச்சுக்கிட்டு அவர் பேசக்கூடிய முக்கியமான பல கருத்துக்களை வந்து இங்க மக்கள் நிறைய பேர் உள்வாங்கிக்கிறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா தயாரா இல்லை. இந்த மண் வளம் காக்கப்படணும், இந்த மனவளம் காக்கப்படணும், நீர் வளம் காக்கப்படணும், இங்க இருக்கக்கூடிய உயிர்கள் அனைவருக்குமே தேவையான நம்ம அரசியல் இது, இங்க இருக்கக்கூடிய நிலம், நீர், காற்று இவங்க எல்லாமே சுத்தமா இருக்கணும். முன்னேற்றம் என்பது இந்த இயற்கையை அழிக்காத ஒரு முன்னேற்றமா இருக்கணும். மரத்தை வெட்டினேன்னா நீ நட்டு முளைக்க வச்சிடலாம், ஆனா மலையை வெட்டினேன்னா அதை உன்னால உருவாக்க முடியாது. உன்னால உருவாக்க முடியாத ஒரு சக்தியை அழிக்கக்கூடிய ஒரு உரிமையை உனக்கு யாரு கொடுத்தா? இந்த பூமியை நம்ம பாதுகாக்க வேண்டியது இருக்கும். அடுத்த தலைமுறைக்கு நம்ம வாழ்வதற்கு தேவையான ஒரு பக்குவத்தை இந்த பூமியை நம்ம விட்டுட்டு போகணும் அப்படின்னு இயற்கை சார்ந்த அரசியலை முன்னெடுத்து பார்த்தீங்கன்னா செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து பேசிட்டு இருக்காரு. இவர் பேசக்கூடிய அனைத்து கருத்துக்களும் அனைத்து பிரச்சனைகளும் இன்னைக்கு நாம இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்மளுடைய தலைமுறைகளுக்கும் வேணும்னு தான் அவர் வந்து போராடுற பேசுறாருங்கிறது இங்க பல பேர்த்துக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து மறந்தது. முக்கியமா அவதூறுகளை எடுத்து முன்னால வச்சு பேசும் பொழுது அந்த அவதூறுகளை வந்து நம்ம நிறைய பேர் வந்து இப்படி வச்சுக்கிறாங்க. இந்த அவதூறை மட்டுமே முன்னாலே வச்சுக்கிட்டு என்ன மாதிரி அவதூறு பார்த்தீங்கன்னா தோராயமா சீமான் அவரே ஒரு மலையாளி அப்படி, அதே மாதிரி சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பையனை வந்து ஒரு ஆங்கில வழி பள்ளியில வந்து படிக்க வைக்கிறாரு, அவர் வீட்டுக்கு பார்த்தியா 2 லட்ச ரூபா லஞ்சம், பார்த்தியா திறநிதி வாங்கி வந்து கட்சி நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை வந்து நிறைய பேர் அவதூறு விஷயங்களை வந்து அவர் மேல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரசியல் பதவியாக வந்து பார்க்கறாங்க. ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த அவதூறுகளை வைத்து தான் நீங்க உங்களுடைய செவி செல்வத்தை பயன்படுத்தாம போயிடுறீங்க அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. ஏன்னா எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டாலும் கேள்விப்பட்ட அந்த ஒரு விஷயத்தை வேலிடேட் பண்ணக்கூடிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்கு. இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி இருக்கு, artificial intelligence based ChatGPT மாதிரி, பர்ப்ளெக்சிட்டி மாதிரி, ஜெமினி மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து எனக்கு இருந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு தகவலுமே நம்மளால வந்து வேலிடேட் பண்ண முடியும். அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலை வேலிடேட் பண்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. அது மீறி போக ஒரு தனி மனிதனையும் ஒரு அரசியலையும் பிரிச்சு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்து இங்க ரொம்ப அதிகமா இருக்கு. இங்க நிறைய பேர் தனி மனித தாக்குதலை வந்து அரசியல் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியில தனி மனித தாக்குதல் அப்படிங்கிறது வந்து என்கரேஜ் பண்றதே கிடையாது. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பேர் வந்து நீங்க நாம் தமிழர் கட்சியில வந்து மேடையில வந்து நாகரிகம் இல்லாம பேசுறீங்க, உங்க வந்து அப்படி பேசுறாரு இப்படி பேசுறான்னு சொல்றாங்க. அந்த காணொலியில நானும் பார்த்தேன். 5 வருடங்களுக்கு முன்னால ஒளிபரப்பப்பட்ட மாதிரி இருக்கிறது. ஆனா அதோட உண்மை காணொலி என்னால பார்க்க முடியல. பட் எங்கேயோ வெட்டி வந்து போட்டிருக்காங்க. அப்படி இருந்தது அப்படின்னா அதுக்கான கண்டனங்களும் அதுக்கான தண்டனைகளும் கட்சி சார்பாக கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களை வந்து முன்னேற்றிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான். அண்மையில கடந்த ஒரு வருடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்காத ஆர்ப்பாட்டங்கள் என்ன, போராட்டங்கள் என்ன? இரணியல் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய சட்டத்தை மீறி இருக்கக்கூடிய ஒரு மதுபான கடையை வந்து மூடணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சண்டை போடுது. அதை பாதுகாக்கிறதுக்கு காவல்துறை வந்து நிற்கிறது. ஆனா இதுவே கோயம்புத்தூர்ல ஒரு பெண்ணு கற்பழிச்சு கொலை கற்பழிக்கப்பட்டிருக்காரு. அந்த இடத்துல அந்த நிகழ்வுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்க ஒரு பெரிய பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஒரு பெரிய சிட்டிக்குள்ள இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இருந்தாலும் நான் காவல்துறையை குறைச்சி எடை போடல. 24 மணி நேரத்துல 3 குற்றவாளிகளையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. நான் ஒரு கம்பாரிசனுக்காக சொல்றேன். ஒரு பாதுகாப்பு என்பது எங்க இருக்கு? இப்படி கேள்விப்பட்ட ஒரு விஷயங்கள் நிறைய இருக்கு. அப்படி பார்க்கும்பொழுது இன்னைக்கு வந்து மது அப்படிங்கிறது நாட்டவே கெடுத்துட்டு இருக்கு. அந்த மதுவை ஒழிக்கணும்னு போராடக்கூடிய ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அது ஏன் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது? இன்னைக்கு என் பிள்ளையை குடிக்க வேண்டிய சுத்தமான நீரும் காற்றும், என் பிள்ளைகளுக்கு தேவையான தரமான கல்வியும் மருத்துவமும் இந்த அரசாங்கத்துடைய கடமை. தன்னுடைய கடமையிலிருந்து மீறி இந்த அரசாங்கம் செய்யாம போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கும் சேர்த்து தான் இந்த சீமான் அவர்கள் வந்து போராட்டிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை இந்த காணொலி வழியாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருந்துச்சு. அதனால அந்த பாடல் வரிகளை சொன்ன மாதிரி இனம் என்ன பிரிந்தது போதும், இல்ல மனம் என்ன பிரிந்தது போதும், மனிதன் ஒன்றே தீர்வாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலி சொல்லியிருந்தாங்க இல்லையா? தமிழ்நாட்டுல தமிழ் தேசியத்துக்கு ஒரு பேராபத்து இருக்கு, அது அழிந்து கொண்டே வருகிறது என்பதை உணர்த்தி விட்டார் செந்தமிழன் சீமான். இங்க நாம் அதை பாதுகாக்கக்கூடிய உரிமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கு. அதற்காக தமிழன் என்ற ஒரு உணர்வோடு செந்தமிழன் சீமானோடு கை கோர்த்து நிற்போம். இதைத்தான் அவர் ரொம்ப தெளிவா, நீ ஜாதி பார்த்து போடும் ஓட்டு எனக்கு தீட்டு, நீ வாக்களிக்க போகும்போது நான் ஒரு கிறிஸ்தவனுக்கு தான் வாக்களிப்பேன் என்று நீ போற அப்படின்னா அது உனக்கு ஆபத்து. நீ வந்து ஒரு தமிழன் அப்படிங்கிற ஒரு உணர்வோட போய் நீ அந்த வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்றாரே தவிர, மக்களை பிரிச்சு பாரு, ஹிந்திக்காரனை பார்த்தா அடி, தெலுங்கு பேசுறவனை பார்த்தா மிதி, அவனை பார்த்தா கொள்ளு அப்படின்னு யாருமே சொல்லல. இங்க அரசியல் தான் எல்லாத்தையும் நிர்ணயிக்குது. அப்படிங்கிறதுனால அந்த அரசியல்ல மதமாகவும் இந்த ஒரு ஜாதியாகவும் பிரிஞ்சு கிடக்காம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தமிழன் என்ற ஒரு ஆதரவை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது அவரோட ஒரு கொள்கையாக இருக்கிறது. ஆகையால் சிந்தித்து வாக்களிக்க சூழ்நிலை இங்க வரும். எனக்கு அடிக்கடி மனசை தோன்றது என்ன அப்படின்னா, சிந்தித்து வாக்களிக்கும் ஒருவன் சீமானுக்கு தான் வாக்களிப்பான். எந்த சிந்தனையும் இல்லாம அடுத்தவங்களால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்ட ஒருத்தன் அவனுடைய ஓட்டுடைய மதிப்பு தெரியாது, யாருக்காச்சும் போட்டு போயிடலாம். புரியுதுங்களா? ஒருத்தன் ஒரு 500 ரூபா கொடுத்த உடனேவும், ஓ 500 ரூபா கொடுத்தாங்கிறதுக்காக அந்த ஓட்டு மதிப்பு தெரியாம யார் கொடுத்தாலும் அவனுக்கு போட்டு போயிடலாம்.
இதுவேவும் இங்க அரசியல் மூலியமா என்னென்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குங்கிறது தெரியாமல் அதை பத்தி சிந்திக்காம ஒருத்தன், ஆஹா எனக்கு பிடிச்ச நடிகர் வந்துட்டாரு, எனக்கு நடிகர் பிடிச்சதுனாலே நான் அவருக்கு வாக்களிப்பேன் அப்படின்னா, நடிகர் பிடிச்சதுனாலே நமக்கு வாக்களிக்க கூடாது. இப்போ நம்ம ஒரு சமையல் செய்யறோம், இப்போ பொங்கல் செய்யறோம் அப்படின்னா பொங்கல் சமைச்சிட்டு இருக்கும்போது நான் உப்பு இல்லாமல் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் உப்பு போட்டுட்டு இருக்கக்கூடாது. கரெக்டா? அதே மாதிரி எங்க நம்ம எதை செய்யணும்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அரசியல்னு வரும்போது சிறப்பான அரசியலை நம்மளுடைய எதிர்காலத்தை சரியான முறையில கொண்டு போக தேவையான திட்டங்கள் யார் வச்சிருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். இங்கதான் அதோடைய கீ பேராமீட்டர் இண்டிகேட்டர்ஸ் உள்ள வருது. அப்படிங்கிறப்ப நாம அந்த ஒரு சில விஷயங்களை கவனிக்காம நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு வாக்கு என்பது நம்மளுடைய வாக்கின் மதிப்பை தெரியாமல் நாம் ஒருத்தருக்கு செலுத்திட்டோம் அப்படிங்கிறதான். இத்தனை நாளும் நீங்க அறியாமையில செஞ்சிருந்தாலும் இங்க சிந்திக்க வேண்டிய பொறுப்பு நிறைய இருக்கு. நீங்க உங்க பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கட்டக்கூடிய ஃபீஸ் எவ்வளோன்னு பாருங்க, ஒரு மருத்துவமனையில கொண்டு போய் நீங்க கட்டக்கூடிய மருத்துவ செலவு எவ்வளோன்னு பாருங்க, நீங்க குடிக்கக்கூடிய நீர் சுகாதாரமா இருக்கான்னு பாருங்க, தூய்மையான காற்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க, உங்க ஊர்ல மலைகளை வெட்டி எடுக்காம பத்திரமா இருக்கான்னு பாருங்க, சாலைகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கான்னு பாருங்க, உங்க ஊர்ல வெள்ளம் வந்துச்சுன்னா நிவாரண நிதி அரசாங்கம் உடனே கொடுத்துச்சான்னு பாருங்க. இப்படி பல விஷயங்களை பார்க்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அப்படி யார் இதெல்லாம் வந்து செய்யறேன்னு சொல்றாங்களோ அவங்கள தான் நம்ம முன்னிறுத்தி நிற்கணும் அப்படிங்கிறதான் ஒரு குறிப்பாகவும் ஒரு கோட்பாடாகவும் இருக்கு. ஸோ மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திக்கலாம். அதுவரை பீமன் வலையொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. நன்றி.